சில சமயத்துல என்ன பண்றதுன்னே தெரியலையே, ஒரு திகைப்பு காணப்படுதே. இப்போ பயம் அப்படின்றது ஒண்ணு, அப்படியே பயம் உள்ளத்துல வரும். ரெண்டாவது கலக்கம், பயம் அதிகமாக அதிகமாக உள்ளத்துல ஒரு கலக்கம் வரும். திகைப்பு அப்படின்னு ஒண்ணுக்கு தெரியுமா? திகைச்சு போய் நிக்கிறேன், எந்த வழியா போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, திகைச்சு போய் நிக்கிறியா? நான் இருக்கிறவனுக்கு உதவி செய்ய உங்களை பலப்படுத்துகிறார். என் மகளே, திகைச்சு போயிருக்கிறல்ல, என்ன பண்றதுன்னே தெரியல. சிலர் அதனால செத்து போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சூழ்நிலையில வந்திருக்கீங்களா? மரண பிரச்சனைக்கு முடிவு வரல. இந்த உலகத்தில் இருக்கும்போதே உங்களை பிரச்சனைக்குள்ளாக்குற அந்த காரியத்தை மாற்றி உங்களுக்கு உதவி செய்து தைரியப்படுத்துகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் உங்கள்கிட்ட பேசுறாரு. என் மகனே, இந்த தேவைக்கு என்ன பண்றதுன்னு திகைச்சுக்கிட்டு இருக்கிறியா? கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு உதவி வரும். இந்த பிரச்சனை மாறுமா மாறாத நீ கலங்கி நிற்கிறியா? அந்த பிரச்சனை மாற்றுகிற இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துவேன், சகாயம் பண்ணுவேன், பிரச்சனை மாறும். இதுக்கு என்ன முடிவெடுக்கிறேன்னு தெரியலையே, கலங்கி நிற்கிறியா? உன் மீது என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி அழகாய் உன்னை நடத்துவேன். அதனால எல்லாம் முடிஞ்சது, அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது அப்படிலாம் காரியம் இல்லை. இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமுள்ள தேவன், வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன். இஸ்ரவேல் மக்கள் செங்கடலின் கரையில திகைச்சு போய் நின்னாங்க. முன்னால பார்வோனுடைய சேனை, ஒரு இராணுவமே வருது, அடிமைப்படுத்த வருகிறது, எதிர்த்து நின்னு அழிச்சிருவாங்க ஒரு இராணுவம். இந்த பக்கம் தப்பெல்லாம் நீ பார்த்தா கடல், அப்படியே கடல் அலைகள், என்ன செய்யறது, திகைச்சு போய் நிற்கிறாங்க. ரெண்டுக்கு நடுவில் என்ன முடிவெடுக்கிறது, என்ன பண்றது? இந்த பார்வோன் சேனையை எதிர்த்து யுத்தம் பண்றதா, கடலுக்குள்ள போறதா? தப்புறதுக்கு ஒரு மார்க்கமும் இல்லை. அப்புறம் ஆண்டவர் தலையிட்டு ஒரு அற்புதம் செய்கிறார். ஒரு கடலை ரெண்டா பிளந்து அழகாய் வழி நடத்தினார்ல, உங்களை நடத்துவார். அதனால திகைச்சு போய் நிக்கிறீங்களா? இந்த பக்கம் போனா இது இடிக்குது, இந்த பக்கம் போனா இது எதிர்த்து வருது, இந்த பக்கம் போனா இது தடையா இருக்குது, திகைச்சு போய் கலங்கி நிக்கிறீங்களா? அன்று சொல்ல, திகையாதே மகனே, மகளே திகையாத, நான் உன்னை பலப்படுத்துகிறேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளுன்னு சொல்லுகிறார். நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இந்த காரியம் எனக்கு திகைப்பா இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க. இன்றைக்கு உதவி வரும், இன்றைக்கு சூழ்நிலைகள் மாறும், இன்றைக்கு ஒரு அற்புத மாற்றம் உண்டாகும், இன்றைக்கு உங்களுடைய காரியத்தில் அற்புதத்தை காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? என்ன வாக்கு கொடுத்த ஆண்டவர் வாக்கு மாறாதவர்.